அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, பூமிக்கு மேலுள்ள பிரபல்யம் அது லேசி. பூமிக்கு மேல என்னுடைய பெருமதிய ஒரு இருப்பிடத்தை உண்டு பண்ணி கொள்றது இது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. இது கொஞ்சம் நடிச்சா போதும், கொஞ்சம் நாங்க எக் பண்ணினா எங்களுக்கு ஒரு இடம் கிடைச்சிரும், எங்களுக்கு ஒரு மதிப்பீடு கிடைச்சிரும். இதையும் தாண்டி அல்லாஹ்விடத்துல என்னுடைய மதிப்பீடு என்ன? நான் மௌத்தாவினா, இன்றைக்கு என்னுடைய சக்கராத் வந்தா, இன்றைக்கு நான் என்னுடைய அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டா, எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் உள்ள அந்த மதிப்பீடு என்ன? அது எனக்கும் என் அல்லாஹ்வுக்கும் இடையில் உள்ள சீக்ரெட், யாருக்கும் தெரியாது. என்னுடைய வெளிரங்கம் ஊருக்கு தெரியும், நான் ஒரு தொழுகையாளி, நான் ஒரு கொடையாளி, நான் இப்படியானவர் ஊர் உலகத்துக்கு தெரியும், என்னுடைய மனைவிக்கு தெரியும். ஆனால் எனக்கும் என்ற அல்லாஹுக்கும் இடையில உள்ள அந்த பெருமதி அது எனக்கும் அல் அஸ்ராரு பைனல் அப்தி வர்ரப், அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் உள்ள சீக்ரெட் வேற யாருக்கும் தெரியாது. அன்பின் இஸ்லாம் இரவுகளே, சஹாபாக்கள் முயற்சி செஞ்சது எதுக்குத்தான்? மனிதர்கள் எதையும் பேசட்டும், பிரச்சனை இல்லை, எனக்கும் அல்லாஹுக்கும் இடையில் உள்ள அந்த மதிப்பீடு என்ன? அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கிறிஸ்டிய ஃபாதராக இருந்து இஸ்லாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல ஏற்றுக்கொள்றாங்க. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பின்னால ஒரு ரூம்ல மறைஞ்சு இருக்க சொல்லி போட்டு அவங்கட அவர் ஃபாதராக இருந்த அவருக்கு கீழால் இருந்த அவ்வளோ கிறிஸ்டியன்ஸையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்கிறாங்க, அப்துல்லாஹ் இப்னு சலாம் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி இவர்களுக்கு தெரியாது. கேட்கிறாரு, அப்துல்லாஹ் இப்னு சலாம் எப்படியான மனிதர்? சீதேவியான மனிதர், நல்ல மனிதர். அவருடைய வாப்ப சீதேவி, ஒரு சீதேவியுடைய புள்ள அவரு, அவர் நல்ல மனிதன் என்று அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ரூம்ல இருந்து வெளியில வந்து சொல்றாங்க, நான் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லும் பொழுது, இப்ப 2 செகண்டுக்கு முன்னால இவர் ஒரு சீதேவி என்று சொன்ன அவ்வளவு பேரும் சொல்றாங்க, இவர் ஆக கெட்டவர், ஆக கெட்ட ஒரு மனிதனுடைய புள்ள இவர் என்று அவரோட கை கோர்த்த அவ்வளவு பேரும் இவரை திட்டிக் கொண்டிருக்கிறாங்க. இவர் சிரிச்சிட்டு இருக்கிறாரு. பிரச்சனை இல்ல, நீங்க எதையும் கதைங்க, அல்லாஹ்விடத்துல நான் ஒரு முஃமினாக மாறிட்டேன், அல்லாஹ்விடத்துல என்னுடைய பெருமதி வேறு. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, இதுதான் எங்களுக்கு தேவை. யாரும் எதையும் கதைக்கட்டும், பிரச்சனை இல்லை, யாரையும் திருப்திப்படுத்த தேவையில்லை. ஹஸ்ரத் பிலால் ஹபஷி, ஒரு கருப்பின அடிமை, நீக்ரோ அடிமையாக இருந்து விடுதலை செய்யப்பட்டவர். செவத்த அரபி கிடையாது, செவத்த மனிதர் கிடையாது. அரபு உச்சரிப்ப அரபிகளை போல 100க்கு 100 உச்சரிக்கக்கூடியவரும் கிடையாது. ஹசரத் பிலால் ஹபஷி அழகான ஒரு சஹாபியும் கிடையாது.
சில நேரம் சில சஹாபாக்கள் யோசிப்பாங்க, இவ்வளவு அரபிகள் இருக்கும் பொழுது ஏன் பிலால் ஹபஷிக்கு அதானுடைய பொறுப்பை கொடுக்கணும்? உச்சரிப்புகள் ஒரு அரபிட்ட கொடுத்தா இன்னும் பெர்ஃபெக்டா இருக்குமே. அபூஜஹல் சொல்லுவான், கருப்பு காகம் என்று ஏசுவான் ஹஸ்ரத் பிலாலுக்கு. யாரும் எதையும் சொல்லட்டும், அல்லாஹ்விடத்தில் ஹஸ்ரத் பிலாலுடைய மதிப்பீடு என்ன? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா பிலால் ஹத்திஸ்னி பி அர்ஜா அமலின் அமில்தஹு ஃபில் இஸ்லாம். பிலாலே, நீங்க ஸ்பெஷலா செஞ்சு வார அமல் என்ன? ஏனெண்டா ஃபஇன்னி சமிஅது தஃபன அலைக பைன யதைய ஃபில் ஜன்னா. பிலாலே, உங்களோட செருப்பு சத்தம் சுவர்க்கத்துல நீங்க நடக்கிற சத்தத்தை நான் கேட்டேன் பிலால், ஸ்பெஷலா என்ன செய்றீங்க? முழு சமூகமும் கீழ்த்தரமாக பார்க்குது. அபூஜஹல் சொல்றான் கருப்பு காகம் என்றான். இன்னும் சில பேர் சொல்றாங்க ஒரு கருப்பினத்து அடிமையினுடைய புள்ள என்று சொல்றாங்க. யாரும் எதையும் சொல்லட்டும், அல்லாஹ்விடத்துல சிறந்த மதிப்பீட்டை பெற்றுக் கொண்டார் ஹஸ்ரத் பிலால். அன்புக்குரியவர்களே, யாரும் எதையும் சொல்லட்டும், நான் யாருக்காகவும் நடிக்க தேவையில்லை. என் மனைவி எதையும் சொல்லட்டும், என்னுடைய சமூகம் தூக்கி தலைக்கு மேல வைக்கட்டும், இல்லாட்டி காலுக்கு கீழே வைக்கட்டும், அது நத்திங், எனக்கு அதுவல்ல பெருசு. என்னுடைய ஹயாத் கொஞ்ச காலம், என்னுடைய பிரபல்யமோ என்னுடைய பிரபல்யமற்ற தன்மையோ சொற்ப காலம். அல்லாஹ்விடத்தில் என்னுடைய பெருமதி என்ன? சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு 30 வயதுல இஸ்லாத்துக்கு வாராங்க, 36 வயதுல மௌத்தா போறாங்க. வெறும் 6 வருஷம் இஸ்லாம். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி அல்லாஹ்விடத்துல எப்படியான பெருமதி என்றா, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாவுறாங்க. இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குது. சஅத் இப்னு முஆத் மௌத்து, அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குது. அல்லாஹ்விடத்துல நல்ல பெருமதி அடைஞ்சு கொண்டார். ஹஸ்ரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாசா தூக்கி செல்லப்படுவது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுனிக்கால வச்சு நடக்கிறாங்க, பெருவரலை குத்தி குத்தி நடக்கிறாங்க. கேட்டாங்க சஹாபாக்கள், ஏன் யா ரசூலல்லாஹ் இவ்வளவு இடம் இருக்குது தானே? நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஜனாசாவுக்கு 70,000 மலக்குமார்கள் வந்திருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்விடத்துல மிக பெருமதியான இடத்தை அடைஞ்சு கொண்டான்.